குளித்தலை கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் வெள்ள தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக நில நிர்வாக ஆணையர் மற்றும் கரூர் மாவட்டத்தில் உள்ள பழனிசாமி ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். கரூர் மாவட்ட குளித்தலை கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் மேட்டூர் அணையில் இருந்து சுமார் 1,75,000 கன அடிக்கு மேல் தண்ணீர் காவிரியில் வெள்ளம் போல் வருவதால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் எனவும், பொதுமக்கள் காவிரி ஆற்றில் இறங்கவும் குளிக்கவும் செல்போனில் செல்பி எடுத்தல் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. மேலும் காவிரியில் அதிக அளவு தண்ணீர் வருவதால் வெள்ள அபாய எச்சரிக்கை செய்யப்பட்டது. பொதுமக்கள் கால்நடைகள் நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் அதிகாரிகள் ஈடுபட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் குளித்தலை கடம்பர் கோவில் காவிரி ஆற்றில் பொதுப்பணித்துறையினர், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துள்ளனர். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழ்நாடு நில நிர்வாக ஆணையரும் கரூர் மாவட்ட கண்காணிப்பு அலுவலருமான பழனிசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் தனலட்சுமி, குளித்தலை பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் கோபி கிருஷ்ணன், குளித்தலை வட்டாட்சியர் சுரேஷ், நகராட்சி ஆணையர் நந்தகுமார், முசிறி தீயணைப்பு நிலைய அலுவலர், குளித்தலை போலீசார் ஆகியோரிடம் பொதுமக்கள் பாதுகாப்பு நலன் கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என அதிகாரிகளுக்கும் பயனாளர்களுக்கும் உத்தரவிட்டார். தொடர்ந்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ராஜேந்திர ஊராட்சி தண்ணீர் பள்ளியில் நூலகம் கட்டுமானத்தையும், குளித்தலை நகராட்சி மணத்தட்டையில் மேல் நீர்த்தேக்க தொட்டி, கேப்பேட்டை ஊராட்சியில் டாக்டர் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் கட்டுமான பணிகளையும் பார்வை செய்தார். தொடர்ந்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் காவிரி ஆற்றின் தாழ்வான பகுதியான திம்மாச்சிபுரம், மாயனூர், கட்டளை உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார்.
அளவு போகிறப்ப அப்படியா? ஓ, அங்கே டேம் இன்ஃப்ளோ இருந்தால் நிறைய இன்ஃப்ளோவும். ஓ, கூடுதா? தண்ணி குறையுது போலக்கா. ம். ஓ ஓ, இதில் எவ்வளோ வருது? நொய்யல் வருதா? பார்த்தேன். இது அமராவதி. அங்கே ஒன்றும் பெரிய ரெயின் இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ அமராவதி அந்த பகுதியில். அப்படியா? இன்ஃப்ளோ அதிகமாக இருக்கும் அங்கே மேலே. லோயர் பவானியில் ஃபுல்லாக இருக்கு. ஓ, அவ்வளோ இல்லை. மினிமம் ட்ரிப்பாக இருக்குது. நம்ம ரெவன்யூ டீம் யாரும் இருக்கிறா? இங்கே தான் இருக்கீங்களா?
ஷிஃப்ட்டில் போட்டுருக்கோம். சரி,
நாளைக்கு ஏர்லி மார்னிங்.
நாளைக்கு தான் க்ரௌட் அதிகமாக வருவாங்களோ?
2 நாளைக்கு வருவாங்க. நாளைக்கு வருவாங்க.
ஓ.
சனிக்கிழமை வருவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. நாளைக்கு யாரும் நாளைக்கு ஆடி அம்மா.
ஓகே. ஓ, ரைட்.
ரெண்டுமே ஒன்றா ரெண்டு பேருமே நல்லா இருக்கு வர்றாப்புல.
ஆமாம், ஒன்றா வருது.
ரொம்ப அளவு பண்ணாமல்.
ஓகே, ரைட், பார்த்துக்கலாம். ரைட்.